Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிளைண்ட்டு கேட்குறது எங்கிட்ட என்ன கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக தோப்பு தொலாவிட்டு இருக்கிறேங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸோட லேண்ட் இருந்தால் சொல்லுங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா ஏரியா நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு திருமூர்த்தி மலை வந்து பார்த்திங்கன்னா அந்த டேமுக்குமே இந்த காட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் மேப்பில் பார்த்திங்கன்னா நேருக்கு நேர் வருங்க. ஸோ திருமூர்த்தி மலை தண்ணி என்ன டேஸ்ட்டோ அதே டேஸ்ட்டு இந்த தண்ணி இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டில் 2 போர் வந்துடுதுங்க. 2 போரு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒன்று சப்பு மாட்டியிருக்கிறாங்க. சப்பு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விழுந்துட்டு இருக்க விழுந்துட்டு இருக்க ஆட்டோமேட்டிக்காக அது முடியும். உங்களுக்கு டைமிங் வச்சுட்ருக்குறாங்க, அப்படியே போருக்கும் மாறிக்கும், மாற்றி மாற்றி ஓடிக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.25 ஏக்கரா வந்து எம்டி லேண்டுங்க. 1.25 ஏக்கர் எம்டி லேண்டில் டாக்குமெண்ட் வந்து 1 ஏக்கரா இருக்குது. அந்த 1 ஏக்கருக்கு மட்டும் நம்ம ரேட் பேசினா போதும். பேலன்ஸ் வந்து 3 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா தோப்புங்க. 3 ஏக்கர் தோப்பு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. காப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. என்ன ரீசன்னா உரமெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்து அந்த சாணி மண்ணெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா பராமரிப்பு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம். அதில் என்ன இருக்குதோ அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 மகாகனி மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகிற வழியிலேயே வருதுங்க. அதே மாதிரி வீடு வந்து கரெக்டாக வாஸ்து பிரகாரம் குபேர மூலையில் வீடு இருக்குது. கம்பர்சர் ரூம் வந்து தனியாக கம்பர்சர் ரூம் கட்டியிருக்கிறாங்க. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. திருமூர்த்திமலை ஏரியா பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அப்படின்னு பார்க்கும்போதுங்க உங்களுக்கு திருமூர்த்திமலை ஏரியாவில் நீங்கள் நிறைய சேனல்ஸ்லேயே பார்ப்பீங்க, நானும் நிறைய போட்டிருப்பேன். ஏக்கர் வந்து 60 லட்சம், 70 லட்சம், 1 கோடி கூட போயிட்டு இருக்குதுங்க. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த லேண்டோட விலை அப்படின்னு பார்க்கும்போது 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கரின் விலை. உங்களுக்கு கண்டிப்பாக லேண்டு பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா பராமரிப்பெல்லாம் கொஞ்சம் பண்ணணும். ரெண்டாவது தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அதுவும் பெரிய தடமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனடி கரையத்துக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. லேண்ட் ஓனர் தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த லேண்டோட மண் வகை அப்படின்னு பார்க்கும்போது பியூர் செம்மண் பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்குமே வந்து ட்ரிப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்கிறாங்க இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த வீடு ஆர்சி பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, டபுள் பெட்ரூமு, அதில் மாஸ்டர் பெட்ரூம் தனியாக வந்துடுது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அது போக அவுட்ரு பாத்ரூம் பாருங்கள், வீடியோவில் தெரியுதுங்களா? அவுட்ரு பாத்ரூம் அது. இது வந்து வீடுங்க. நல்லா வந்து சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு பெயிண்ட் பண்ணிங்கன்னா வந்து இந்த வீடு சூப்பராக இருக்கும், உண்மையுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது வந்து கம்ப்ரஸர் ரூமு. உங்களுக்கு வியூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமூர்த்திமலை ஹில்ஸோட வியூ சூப்பராக தெரியுங்க உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு ஃபுல்லாமே மண்ணில் கட்டின வீடுங்க. பாருங்கள், திருமூர்த்திமலை வியூவு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்குங்க. பீஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு ஃபேமிலி தங்கறதுக்கு. தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.